சுவனம் செல்ல வேண்டும் என்ற கனவோடு இருக்கிறோமே, ஆசையோடு இருக்கிறோமே, ஓடி ஓடி சொத்து சேர்க்கிறோம். என் வீட்டு வாசலை வந்து ஒரு ஏழை தட்டுகிறான், ஒரு தேவையுள்ளவன் யாசகம் கேட்டு வருகிறான், ஒரு பள்ளிவாசலின் தேவைக்கு உதவி தேடி வருகிறார்கள், ஒரு மதரசாவினுடைய தேவைக்கு ஏதோ ஒன்றை கேட்டு வருகிறார்கள், ஏதோ ஒரு பொதுப்பணிக்காக ஒரு பாடசாலைக்காக ஏதோ ஒன்றை கேட்டு வருகிறார்கள். உறவுகளே, தேடி தேடி சம்பாதித்த சொத்துக்களில் இருந்து என் சுவனத்திற்காய் நான் எத்தனை ரூபாய்களை ஒரு நாளைக்கு செலவு செய்கிறேன்? என் சுவனத்திற்காய் நான் எத்தனை ரூபாய்களை முற்படுத்தி அனுப்பி வைத்திருக்கிறேன்? ஒவ்வொரு ஈமானிய சகோதரனும் கை வைத்து கேட்டு பாருங்கள், ஒவ்வொரு சகோதரியும் கை வைத்து கேட்டு பாருங்கள். ஒரு நாளைக்கு அல்லாஹுக்காக என்று நன்மையை நாடி ஒரு பத்து ரூபாய் செலவழிப்பதற்கு கொடுப்பதற்கு மனதில்லாத நிலையில் தான் இந்த பூமியில் சுவனத்தை ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் உறவுகளே, சுவனத்தை கனவு கண்டு கொண்டிருக்கிறோம் உறவுகளே. எத்தனையோ விஷயங்களுக்கு செலவு செய்கிறோம், எத்தனையோ பேருக்கு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் ஜும்மாவுடைய வரவு வெறும் ரெண்டாயிரம், வெறும் மூவாயிரம். ஆனால் பள்ளிக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து போயிருப்பார்கள். அதே சகோதரன் அன்று வெள்ளிக்கிழமை அவனுடைய சாப்பாட்டுக்காக வெளியிலே கடையில் கொடுத்து சாப்பாடு எடுப்பதற்கு ஐயாயிரம் ரூபாய் செலவழித்திருப்பான். பள்ளிக்கு வருகிற பொழுது ஒரு ஐம்பது ரூபாயை கொண்டு வந்து பள்ளியின் தட்டிலே போடுவதற்கு மனதில்லாத நிலையில்தான் சுவனத்தை கனவு கண்டு கொண்டிருக்கிறான். சுவனத்தை கனவு கண்டு கொண்டிருக்கிறான். பள்ளி காசு குடும்பத்திற்கு நூறு ரூபாய், நூற்றி ஐம்பது ரூபாய் மாதம் ஒரு முறை கொடுப்பது போய் கேட்டால் பெரும் அரியஸ் இருக்கிறது. மூன்று மாதங்கள், நான்கு மாதங்கள், பத்து மாதங்கள் கொடுக்காதவர்கள். ஆனால் அதே சகோதரனுக்கு ஒரு நாளைக்கு சாப்பாட்டிற்கு ஆயிரம் இரண்டாயிரம் செலவழிப்பது பெரிதாக தெரியவில்லை. வீணாக ஒரு பயணம் போவதற்கு ஆயிரக்கணக்கில் செலவழிப்பது பெரிதாக தெரியவில்லை. அல்லாஹுடைய மாளிகைக்கு ஒரு இருநூறு ரூபாய் கொடுப்பதை அவன் பெரியோரு செலவாக பார்க்கிறான். சுவனத்தை ஆசைப்படுகிற சகோதரன் செலவழிப்பது, சாப்பாட்டிற்கு செலவழிப்பது தவறு என்று சொல்லவில்லை அன்புக்குரியவர்களே. ஆனால் என் சுவனம் என்னை அழைக்கிற பொழுது நான் முற்படுத்தி வைத்த இந்த அழைப்புகளுக்கு பதில் கொடுக்கவில்லையே என்கிற ஏக்கமும் கவலையும் ஒரு நாள் என்னை வாட்டிக்கொண்டே இருக்கும் என் ஈமானிய உறவுகளே.